ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் நடந்த திடீர் அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். திடீர்னு மழை பெஞ்சிச்சுங்க போன வாரத்துலலாம். இது நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 3-4 நாள் ஆச்சு. வாய்ஸ் கொடுக்காம அப்படியே வச்சுருந்து நான் இன்றைக்கி தான் வாய்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன். மழை பெஞ்சது இல்லைங்களா, அந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் நடந்த அதிசயம் தாங்க. மாடி தோட்டத்தில் போய் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாக மேலேயும் போகலை. ஏன்னா தொடர மழையாக இருந்துச்சு பெங்களூரில் அந்த டைமு. அதனால நான் போகவும் இல்லை, தண்ணி ஊற்ற வேண்டிய வேலை இல்லைன்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த உரம் கொடுத்தேன் நான் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி இந்த காய்கறி வேஸ்ட்டுங்களெல்லாம் உரம் கொடுத்த வீடியோவும் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் மாடி தோட்டத்தில் திள்ளில் எடுத்த வீடியோ நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுக்கவும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் உரம் கொடுத்தது இந்த வெயில் காலத்தில் தான் உரம் கொடுத்தேன். இந்த ஏப்ரல் எண்டில் அந்த டைம் தான் நான் உரம் கொடுத்துருப்பேன். அதனால் என்ன ஆச்சுன்னா, வெயிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுல்ல, அந்த ரோஸுங்களுக்கு அந்த உரத்தை எடுத்துக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய அந்த எனர்ஜி இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இந்த உரம் கொடுத்துக்கிட்டு இந்த வெயிலுக்கும் அது தாக்கு பிடிச்சி அது உயிரோடு இருந்தாலே போதும், நல்லதாக தண்ணி கொடுத்து நம்ம நல்லா தெம்பாக கொண்டு வந்தால் போதுங்கிற எனக்கு அந்த இது ஒண்டியாக தான் இருந்துச்சு. திளில் வரலனாலும் பரவாயில்ல, ரோஸ் உயிரோடியாக இருக்கணும், ரோஸ் செடிங்கெல்லாம் என்கிட்ட உயிரோடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும். ஏன்னா ஏப்ரல் மே மாதத்துலலாம் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2-3 ரோஸுங்கெல்லாம் பட்டு போகும். ஏன்னா மாடி, நான் இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு, மாடி மேலே இருக்கனால நல்ல வெயில் அது மேலே வந்து நல்லா சுள்ளுன்னு கொள்ளும். ரோஸுங்களுக்கு இந்த ஏப்ரல் மே வெயிலெல்லாம் கொண்டா சீக்கிரத்தில் அது பட்டு போகும். நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா சீக்கிரத்தில் பட்டு போகும். நம்ம ரொம்ப இதாக பார்த்துக்கணும் அதுங்களை. சரி, அந்த வெயிலுக்கு அதை நம்ம பாதுகாத்து எடுத்தால் ஒண்டியாக போதுங்கிற எனக்கு அந்த அந்த எண்ணம் ஒண்டியாக தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்ததே தவிர, நான் உரம் கொடுத்ததுனால அது இவ்வளோ திளில் எடுக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலை நான் விட்டுட்டேன். ஏன்னா ஏப்ரல் மே மாதம் அதனால். ஆனால் அதுக்கு அதோட பலனை சேர்த்து எனக்கு இந்த மே லாஸ்ட் எண்டில் கொடுத்துருச்சுங்க. இப்போ மே எண்டு தானே, அந்த எண்டில் எனக்கு கொடுத்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த உரம் கொடுத்ததுக்கு அந்த இதுவும் அந்த மழை பெஞ்ச அந்த தண்ணியோட இதுவும் சேர்ந்து ரோஸுங்கெல்லாம் அவ்வளோ மாடி மேலே வந்து பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்னடா செந்தளிராக இருக்குது, எல்லாம் எங்கே பார்த்தாலும் தளிர் விட்டு இருக்குது, எல்லா ரோஸ்லேயும் செந்தளிராக நிற்குது. அந்த இலையை பார்க்கக்கூடிய டைம் அந்த பிஞ்சு குழந்தைங்களை பார்த்த அந்த ஒரு உணர்வு எனக்கு, பிறந்த குழந்தைங்களை பார்த்த உணர்வு மாதிரி எனக்கு தோணும் அந்த இலைங்களெல்லாம் பார்க்கக்கூடிய டைமு. அதுவும் இல்லை, திடீர் திடீர்னு பூக்காத்த பூக்களெல்லாம் பூத்து நின்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு நான் 2-3 நாள் மாடி மேலே வராதனால அதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன பாட்டில் இது நான் கம்பு வச்சு தெளிக்க வச்ச இது அந்த ரோஸ் பேரை எனக்கு மறந்துருச்சுங்க. அழகாக திள்ளில் எடுத்து இருக்குது பாருங்களேன். பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் திள்ளில் எடுத்து மொட்டும் வச்சிருச்சு. ரெட் பினோக்கிய ரோஸுங்க, ஞாபகம் வந்துருச்சு. ரெட் பினோக்கிய ரோஸ் அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நான் கம்பு வச்சு தெளிக்க வச்சது. கொடி ரோஸ் எப்போ பார்த்தாலும் கொடி ரோஸுக்கு அந்த ஏப்ரல் மே மாதம் அந்த வெயிலெல்லாம் அதுக்கு தாக்கு பிடிக்குதுங்க. எனக்கு பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அது தாக்கு பிடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அது ஏப்ரல்லே அது பூ வைக்க தொடங்கிருச்சு எனக்கு.
இந்த ரோஸை பாருங்களேன், தாஜ்மஹால் ரெட் ரோஸ். இதுவும் பூக்காமல் இருந்துச்சு, பூத்துச்சு. பூத்தது கொஞ்சம் டல்லாக இருந்தால் கூட இலை இங்கே கீழே இருக்க இலைங்களெல்லாம் பாருங்கள். இது நான் வீடியோ எடுத்து ஒரு 4-5 நாள் இருக்குங்க. இப்போ இந்த ரோஸை நீங்கள் இப்போ போய் பார்த்தா கூட இதுலேயும் நிறைய துளிர் எடுத்து நிற்கிது. நான் இதுக்கப்புறம் நான் உள்ள வீடியோவில் நான் காமிக்கிறேன். அது பூ பூக்கிற வீடியோலாம் நான் எடுத்து காமிக்கிறேன். எங்கே பார்த்தாலும் பூ பூத்து நிற்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இங்கே பாருங்கள், பால்சன்லலாம் கொத்து கொத்தா அழகாக பெரிய பெரிய பூவாக பூத்து நிற்கிது. இன்னொன்றுலேயே ரெட் கலர் பால்ஸும் நிறைய கொத்து கொத்தாக பூத்து நிற்கிது. திரும்பி பார்க்குற இடம் எல்லாம் நிறைய பூவாக எனக்கு தோணுச்சு. திளிர்கள் நிறைய எடுத்துருக்குது, தளிர்கள் நிறைய எடுத்துருக்குது, செந்தளிர்கள் எல்லாம். ரோஸை பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு கூட என்னென்னா களை செடிகளும் நிறைய வளர்ந்துருந்துச்சுங்க. பாட்டு ஃபுல்லாக களைச்செடி, எங்கே பார்த்தாலும் செடி பச்சை பச்சைன்னு இருக்குது, பச்சை பச்சைன்னு இருக்குது. செடிக்க கூட நிறைய களைச்செடிகள் நிறைய வளர்ந்து நிற்குது. இதெல்லாம் பிடிங்கி எப்படி மாற்ற போகிறேன்னு தெரியல. இது கலாஞ்சியஸ் செடிங்க. அந்த செடியில் பூ பூக்குது. அந்த பூவில் நிறைய ஹனிபி, சின்ன சின்ன ஹனிபி திடீர்னு அது மொச்சு போய் இருக்கிறத பார்க்கக்கூடிய டைம் நிறைய எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுதான் வீடியோவில் காமிக்கிறேன். நிறைய ஈக்கள் சுற்றுது பாருங்கள். அதெல்லாம் சின்ன சின்ன ஹனிபி தாங்க. பார்க்கக்கூடிய டைம் எனக்கு தேனை குடிச்சிட்டு இருக்கிறது. அதை சரி அந்த வீடியோவில் அதையும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ரோஸு திரும்பி பார்க்குற இடம் எல்லாம் ரோஸ் தாங்க. ஆனால் இனி என்னென்னா ரோஸுங்களை நமக்கு இந்த டைம் இந்த வாட்டி ஜூனில் பெய்ய வேண்டிய மழை எல்லாம் மேல லாஸ்ட் எண்ட்லேயே நல்லா மழை பெஞ்சிருச்சு. நிறைய ரோஸுங்களை இங்கே பாருங்களேன். இந்த ரோஸ்லலாம் நான் பூ விரிஞ்ச பூவெல்லாம் நான் வெட்டி விட்டுருக்க மாட்டேன். வெட்டி விடாமல் அப்படியே விட்டுருந்த கூட அதுக்கு நீ வெட்டி விடாட்டியும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அழகாக திள்ளில் எடுத்து நிற்கிது பாருங்க. இந்த ரோஸெல்லாம் நான் வெட்டியே விடலை. பூத்த பூவெல்லாம் ஆனால் கரெக்டாக வெட்டி விடணும் நம்ம. அது பூத்து முடிஞ்சால் ஒரு 2 இலை விட்டு இல்லைன்னா ஒரு 3 இலை விட்டாவது நம்ம வெட்டி விடணும். வெட்டி விடாமல் இருந்துமே எவ்வளோ தளிர்கள் விட்டு நிற்கிது பாருங்க. எனக்கு பார்க்கக்கூடிய டைம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ரெயின் லில்லி அழகாக பூத்து நிற்கிது. பிங்க் கலர். ஒரு வருஷத்தில் ஒரு வாட்டி தான் பூக்கும். பூக்கூடிய டைம் அழகாக பூத்து நிற்கிது பாருங்க. மழையை பார்த்து சந்தோஷம், எல்லாருமே பூ விட தொடங்கிட்டாங்கங்க. அதான் அந்த ஜூன் மாதம் பெய்ய வேண்டிய மழை இந்த வருஷம் மே மாதமே எனக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு தோணல். சின்ன சின்ன பாட்டில் வச்ச ரோஸுங்கள் எல்லாம் திளில் எடுத்து தான் இருக்குது. திளில் எடுத்ததுக்கு அப்புறம் இனி பூ பூக்கிற வீடியோலாம் நான் இனி நெக்ஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய டைமே கொஞ்ச நேரத்துல அது மழை பெய்ய தொடங்கிருச்சுங்க. பாருங்களேன், மழை பெஞ்சிட்டு இருக்குது. அங்கே நிற்கிற மரத்தில் பூ பூக்குன்னு சொல்லி நான் மரத்தில் பூ பூக்கிற வீடியோலாம் போட்டிருப்பேன். என்னை ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்டுங்களுக்கு தெரியும். அந்த மரத்துலேயும் திளில் எடுக்க தொடங்கியிருக்க பாருங்க. இலையெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வெறும் குச்சி, காஞ்சி போன குச்சி நிற்கிற மாதிரி மரம் நிற்கிறத நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ அந்த மரத்துலேயும் திளில் எடுத்து வந்துட்டு இருக்கு. மழையும் பெஞ்சிட்டு இருக்குங்க. மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி தேங்கிருங்க. நாங்கள் இருக்கிற கிராஸ்லலாம் போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஆனாலும் சந்தோஷம் மழையை பார்த்துக்கிட்டு. ஏன்னா என் செடிங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்களே அதை நினைக்கக்கூடிய டைமு. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். நான் என்னெல்லாம் உரம் கொடுத்தேங்கிற வீடியோவும் என்னோட லாங் வீடியோவில் இருக்கும். பார்க்காம இதுதான் ஃபஸ்ட்டாக ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் யாராவது பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்து சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள்.